தன்னோட தக்லை பட ப்ரொமோஷன்ல தமிழ் தான் கன்னடத்துக்கு தாயின்னு கமலஹாசன் ஒரு கருத்தை சொல்ல போக அதுக்கு கன்னட அமைப்புகள் பல இது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவே கமலஹாசனை கண்டிச்சு பேசியிருக்கிறாரு. வரலாறு தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளரக்கூடாதுன்னு கமலஹாசனை சித்து கடுமையா கண்டிச்சிருக்கிறாரு. இதுல கன்னட அமைப்புகளோட எதிர்வினைகள் சரியா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரிதான். ஏன்னா நம்மளுதுதான் நீளம்னு நம்ம நினைச்சுக்கிறதுக்கும் அதை நினைச்சு அசை போட்டு அனுதினமும் அதை அனுபவிக்கிறதுக்கும் ஆர்கசம் அடையிறதுக்கும் அத்தனைக்கும் நமக்கு உரிமை இருக்குது. அதே உரிமை அவங்களுக்கும் இருக்குது தானே. அவங்களுக்கு தான் நீளம்னு நம்புறதுக்கும் அதை நினைச்சு ஆர்கசம் அடையிறதுக்கும் அவங்களுக்கும் உரிமை இருக்குது தானே. அதை இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது, யாருக்கு உரிமை இருக்குதுங்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்மளுதுதான் நீளம்ங்கிறது உண்மையாவே இருந்தாலும் அதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருந்தாலும் அடக்கிட்டு தான் இருக்கணும். அவனதை சுருட்டி உள்ள வச்சுக்கிட்டா தான் உண்மையிலேயே அதுக்கு மரியாதை. எந்நேரமும் எடுத்து காட்டிக்கிட்டே தெரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலயும் அசலூருக்கு போய் அவன் முன்னாடியே எடுத்து காட்டி என்னது எவ்வளவு நீளம் பார்த்தியான்னு பீத்துனீங்கன்னா அப்புறம் கட் பண்ணி காக்காய்க்கு போடுற முயற்சிகள்லாம் நடக்கத்தான் செய்யும். வெட்டி வீசுறதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதைத்தான் திருவள்ளுவர் அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை அடங்காமை காட்டாமை கடலாமை நாட்டாமை. ஏய் வரலன்னா விடுறாங்கிறீங்களா? ரைட்டு, திருவள்ளுவர் இதைத்தான் அப்பயே சொல்லி வச்சிருக்கிறாரு. ஸோ அவனது அவனதுக்குள்ளதான் இருக்கணும், அப்பதான் அதுக்கு மரியாதை. அதே மாதிரி இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செய்தியை கேட்டு அந்த பக்கம் சங்கிகள்லாம் சந்தோஷம் அடைகிறானுங்க. அது ஆபத்தானது. சங்கிகள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னாவே அது இந்த நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு, உலகத்துக்கு எல்லாத்துக்கும் கேடான ஒரு விஷயம். சங்கிகளை சந்தோஷப்படுத்துற மாதிரியான எந்த விஷயத்தையும் நாம தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாது. நாம செய்யற ஒரு விஷயம்ங்கிறது சங்கிகளை பதட்டம் அடைய வைக்கணும், அவங்கள வருத்தப்பட வைக்கணும், அவங்க அழுது புலம்பணும், உலகமே அழிஞ்சு போச்சுன்னு உருண்டு பெறலணும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம செய்யணும். இப்போ இந்த விஷயத்துல நாமளும் கன்னடக்காரங்களும் அடிச்சுக்கிட்டோம்னு வைங்க, உடனே சங்கிகள் ஆரம்பிச்சிருவானுங்க. இதுக்கு தான் எங்க ஜீக்கள் இந்தி படிங்க இந்தி படிங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. அது என்ன, 50 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் ஒரு மொழியா அந்த பக்கம் ஒரு மொழியா, அவன் அவன் மொழி பெருமையை பேசிக்கிட்டு அதுதான் பெருசுன்னு பேசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவறதுக்கானாமெல்லாம் இருக்கிறான். இந்தி படிப்பான், இந்த மொழியெல்லாம் தூக்கி குப்பையில எறிஞ்சிருவான், அவ்வளவு ஒற்றுமையா இருப்பான், நெம்ப நெம்ப நாமெல்லாம் ஒற்றுமையா இருப்போம் இந்தியை படிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. குடியை கெடுக்கிற வேலையை சங்கிகள் குதூகலமா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், சங்கிகள் முகத்துல லைட்டா மலர்ச்சி தெரியுதுனாவே நாம தளர்ச்சி அடைஞ்சிடணும், அந்த விஷயத்தை அத்தோட கைவிட்டுறணும். இந்த மாதிரி மொழி ரீதியா ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டா அது சங்கி கும்பலுக்கு கொண்டாட்டம் தான். அதை ஒரு தினமும் அனுமதிக்க கூடாது. அது யாருக்குமே நல்லது கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த உண்மையை தமிழ் கூறும் நல்லுலகம் ஒரு மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் சம்பந்தமா பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் எதிர்வினைகள்லாம் எதுவுமே இல்லை. இந்த பக்கம் நொன்னன் சீமான், அந்த பக்கம் தோழர் திருமா மாதிரியான 1-2 பேர் தான் அதை பத்தி பேசியிருக்கிறாங்களே தவிர வெகுஜன மக்கள்கிட்ட இது சம்பந்தமான எந்த எதிர்வினையும் இல்லை. இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்புறமா கமலஹாசனுக்கு திமுக ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்குது. கமலஹாசனுக்குன்னு குறிப்பிட்டு சொல்லலைன்னாலும் மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு திமுக சார்பா ஒதுக்கப்பட்டிருக்கிறதா அவங்க சொன்னாலும் அநேகமா அதுல கமலஹாசர் தான் நிப்பாருன்னு நினைக்கிறேன். ராஜ்யசபா எம்பியா கமலஹாசர் தான் மாறுவாருன்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த வேலைன்னு எனக்கு புரியல. ஓட்டு அரசியல்ல கமலஹாசன் திமுகவுக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்கிறதெல்லாம் ஆக சிறந்த மூட நம்பிக்கை. கமலஹாசன் மூஞ்சிக்காக மக்கள் கனிவோட திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு திமுக உண்மையிலேயே நம்புதா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற எதுவும் அரசியல் கணக்கு இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனா கமலஹாசனுக்கு MP சீட்டு கொடுத்த விஷயத்துல நம்ம தோழர்கள் பல பேர்த்தோட கருத்து என்னவோ அதுதான் என்னோட கருத்தும். ஆணி தேவையில்லாத ஆணி தான் இந்த கமலஹாசர். எதுக்கு இதை திமுக தூக்கி சுமக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆணியாவது காலண்டர் மாற்றத்துக்கு கடிகாரம் மாற்றத்துக்குன்னு எதுக்காவது ஆவான். கமலஹாசன் எதுக்கு ஆவாருன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அப்புறம் எதுக்கு இவரை தூக்கிட்டு திரியிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதிகபட்சமா விஜய்க்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதுக்கு திமுக இவரை யூஸ் பண்ணிக்க முயற்சி பண்ணலாம். அதுவும் முயற்சி தான். பிராக்டிக்கலா அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்லாம் தெரியல. அதே சினிமாக்காரங்க அப்படிதான் அரசியல்ல புரட்சி பண்றேன், புதுமையை பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு ஆரம்பிப்பாங்க. 6 மாசத்துல திரும்பவும் ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட போய் சரண்டர் ஆயிருவாங்க. விஜயகாந்த் ஏடிஎம்கே கிட்ட சரண்டர் ஆன மாதிரி, கமலஹாசன் டிஎம்கே கிட்ட சரண்டர் ஆன மாதிரி விஜயும் பிஜேபியில போய் சரண்டர் ஆயிருவாருன்னு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்ணலாம். அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது. ஏன்னா அணில் குஞ்சுகள் இதுக்கெல்லாம் அசர்ற ஆளுங்க கிடையாது. அவனுங்க இதையெல்லாம் தாண்டி புனிதமான ஆட்கள். ஸோ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத இந்த கமலஹாசனை திமுக எதுக்கு தூக்கி சுமந்துக்கிட்டு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. சரி, ஓட்டரசியல்ல எல்லா கணக்குகளும் நமக்கு தெரியணும், நமக்கு புரியணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம அப்பா அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஓட்டரசியல் கணக்கை திமுக போட்டு கமலை கூட கூட்டிகிட்டு சுத்துதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அப்படி நம்பிக்கிட்டு அடுத்த மேட்டருக்கு போவோம். வேடன் ஒரு தம்பியை கேரள மக்கள்ல கணிசமான ஆட்கள் சமீப நாட்கள்ல பெரிய அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரு தன்னோட பாடல்களின் மூலமா எடுத்து வைக்கிற புரட்சிகரமான கருத்துக்கள் பலரை ஈர்த்திருக்குது. குறிப்பா இளைஞர்கள் நிறைய பேர் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நாட்டுல புது புரட்சியாளன் யாராவது உருவானா இங்க நொன்ன சும்மா இருப்பாரா? நான் தான் அந்த வேடன் அப்படின்னு அண்ணன் ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நொன்னம் பேசுற இந்த பீத்த புரட்சியை தான் அங்க வேடன்கிற அந்த தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாரா. இவருக்கு பேச்சு திறமை இருக்குதா, அதனால இவர் பேச்சின் மூலமா புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா. இதையே அங்க அவருக்கு பாடுற திறமை இருக்கிறதுனால பாடல்களின் மூலமா அவரு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாராம் அப்படின்னு நொன்ன இங்க அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
சார், கேரளாவில் வேடன்கிற ஒரு இளைஞர் வந்து அகதிங்கிற முத்திரை குத்தி வந்து தொடர்ந்து இது பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து.
இருந்திருக்குமா இருக்குமா?
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
உங்க இடையில
நான் தான் வேடன், நான் பேசுகிறேன், அவர் பாடுறாரு. நாங்கள் உங்களுக்கு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் வந்து கிளர்ந்து எழும்போது, எழுச்சி கொள்ளும்போது எவரும் எதிர் நிற்க முடியாது. புரியுதா உங்களுக்கு?
இந்த பீத்த சீமானுக்கும் அந்த தம்பி வேடனுக்கும் என்ன சம்பந்தம்னு தான் யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த தம்பி நீ பாப்பானும் கிடையாது, நான் பறையனும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதாண்டா மயிருன்னு அழுத்தம் திருத்தமா ஒரு சமூக புரட்சியவே அந்த பக்கம் நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாப்ல. இங்க நொன்ன பாப்பான், அவன் மனித சமூகத்தில் எல்லோரையும் சமமாக பாப்பான்னு பார்ப்பன கும்பலுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறாப்ல. இதையெல்லாம் தாண்டி அந்த தம்பி உலகத்துல எவனெல்லாம் ஒடுக்கப்பட்டவனோ அதிகார வர்க்கத்தாலையும் இன்ன பிற அடையாளங்களாலையும் உலகத்துல யார் ஒருத்தன் எந்த மூலையில ஒடுக்கப்பட்டாலும் அவன்லாம் எண்ணினம் நாமெல்லாம் ஓரினம்ங்கிற ரேஞ்சுக்கு அந்த தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இவன்லாம் தமிழ் சாதிக்காரன் அப்படின்னு ஒருத்தன் தமிழனா இல்லையான்னு அவன் ஜாதியை வச்சு கண்டுபிடிக்கிறது, அவன் மூத்தரத்தை மோந்து பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றதுன்னு இவங்க கடைஞ்செடுத்த கொடூரமான ஒரு கிறுக்கு கூட்டம். இவங்களுக்கு அந்த தம்பிக்கு என்ன சம்பந்தம் தெரியல, நொன்னனுக்கும் அந்த தம்பிக்கு எந்த இடத்துல மேட்ச் ஆகுதுன்னுலாம் யாருக்குமே தெரியல. அடிப்படையில நொன்ன எதுக்காக இந்த உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கிறாருன்னா, ரொம்ப நாளா நொன்ன மேல ஒரு பேட் இமேஜ் இருக்குதுல்ல, அதாவது நொன்ன சமீபத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற புரட்சியாளர்களை யாரையும் ஆதரிக்க மாட்டாப்புல. நொன்னை கொண்டாடணும்னா ஒண்ணு அவங்க செத்து போயிருக்கணும், இல்லைன்னா இத்து போயிருக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்த தான் நொன்னை கொண்டாடுவாரே தவிர சமகாலத்துல புரட்சி பேசுற யாரையும் நொன்னை கொண்டாட மாட்டாரு. நொன்ன அடிப்படையிலேயே ஒரு 1000 வருஷத்துக்கு பின்னாடி இருக்க வேண்டிய ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இமேஜ் இருக்குதுல்ல, அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாராம். அப்படி கிடையாது, வாழும் காலத்திலேயே புரட்சி பேசினாலும் அவங்களையெல்லாம் நாங்கள் கொண்டாடுவோம்னா நொன்ன உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான். நே சீமான்னே, உங்ககிட்ட ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா பினிஷிங் சரியில்லையே. இப்போ ஆரம்பமெல்லாம் நல்லா தான் பண்றீங்க. 1000 வருஷமா ஒடுக்கப்பட்ட தமிழனா, அடிமைப்பட்ட தமிழனா, அவங்களுக்கு உண்டான விடுதலையை வாங்கி கொடுக்கணும்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா கட்டம் கடைசியா எங்க வந்து நிக்கிறீங்க? யாரால இந்த தமிழினம் பல நூற்றாண்டுகளா ஒடுக்கப்பட்டுச்சோ, தமிழினத்தின் வீழ்ச்சிக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் தூய தமிழர்கள்னு கொண்டாடுற அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? எந்த தத்துவம், எந்த கொள்கை, எந்த பிற்போக்குத்தனமான கருத்தியல், எந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இந்த தமிழினத்தை பல நூற்றாண்டுகளா வீழ்த்தி வச்சிருந்ததோ அதையே தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு திரியிறீங்க, அதை ரொமான்டிசைஸ் பண்றீங்க. அது மாதிரி ஒரு விஷயமே கிடையாதுன்னு அதை அப்படி சிலாகிக்கிறீங்க. கல்லுண்ணாமைய பாடிட்டாப்புலன்னு திருவள்ளுவரையா பைத்தியக்கார பயலுங்கிறீங்க. கல்லை குடிச்சிட்டு காலேஜுக்கு போறதையெல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டு திரியிறீங்க. ஏதோ சின்ன பசங்க தான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா 7-8 கழுத வயசான எரும மாடான நீங்களும் அப்படித்தான் பேசுவீங்கன்னா என்னத்தை சொல்றத? இதையெல்லாம் கேட்டு குதூகலம் அடைகிற கூமுட்ட தம்பிகள் தான் யோசிக்கணும். மற்றபடி இந்த வேடன்கிற இந்த தம்பி கேரளாவில் ஒரு பெரிய புரட்சியை பண்ணிடுவாரு, அவர் பாடல்களின் மூலமா எடுத்து வைக்கிற அந்த சமூக சீர்திருத்த கருத்துக்கள்லாம் அப்படியே கேரளாவை மாத்திருங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அப்படிலாம் பிராக்டிக்கலா எதுவும் நடக்காத. ஒரு பாட்டின் மூலமாகவோ ஒரு சினிமாவின் மூலமாகவோலாம் சமூகத்தை மாற்றவெல்லாம் முடியாது. இன்ஃபேக்ட் சமூகத்தில் சின்னதாக கூட ஒரு சேஞ்சை கொண்டு வர முடியாது. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஆக்சுவலாக சோசியல் சேஞ்ச் நடக்கணும்னா அது ஒரு பெரிய மூவ்மெண்ட்டின் மூலமாக மட்டும்தான் நடக்க முடியும். அதாவது ஒரு வலுவான கருத்தியல் உருவாகணும், அதை பரப்புற கவர்ச்சிகரமான தலைவர்கள் உருவாகணும், அந்த தலைவர்கள் எடுத்து வைக்கிற கருத்துக்கள் வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படணும். அதுவும் எப்படின்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரியான மொழியில அவங்க ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கிற வழியில திரும்ப திரும்ப பல வகைகள்ல வெகுஜன மக்கள்கிட்ட அந்த மாதிரியான சமூக சீர்திருத்த கருத்துக்கள் எடுத்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு மூவ்மெண்ட் மாதிரி லாங் டைம்ல நடந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் சமூகத்துல சின்னதா ரொம்ப சின்னதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். உலகம் முழுக்க சமூக சீர்திருத்தங்கள்ங்கிறது இப்படித்தான் நடந்திருக்குதே தவிர ஒரு பாட்டின் மூலமாகவோ ஒரு சினிமாவின் மூலமாகவோ ஒரு கவர்ச்சிகரமான இளைஞரோட சில கருத்துக்கள் சில பாடல்கள் மூலமாகவோலாம் சமூகத்துல பெரிய மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்துட முடியாது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஆனாலும் இந்த தம்பி வேடனை நாம கொண்டாடலாம், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சங்கிகளை சின்னதா ரொம்ப சின்னதாவது இந்த தம்பி பதட்டப்பட வச்சிருக்கிறாரு. ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு பெருமை பேசிக்கிட்டு திரியறவனை எல்லாம் லைட்டா ரொம்ப லைட்டாவது செருப்பால் அடிச்சிருக்கிறாப்புல ஒரு மாதிரி மேல் சாதி குரூப்பு அங்க கதறிட்டு தான் கிடக்குது. ஸோ அந்த வகையில இந்த தம்பியை கொண்டாடலாம். இந்த தம்பியோட ரீச்சை பார்த்து நம்மெல்லாம் சந்தோஷப்படலாம். அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி நவீன தமிழகத்தின் நாசகார சக்தி, நவீன தமிழினத்தை அழிக்கிறதுக்காக அவாக்களால் உருவாக்கப்பட்ட அணுகுண்டு தான் இந்த எச்ச சீமான். இதை கூமுட்ட தம்பிகள்லாம் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா பத்தாதாமா, அது என்னமோ அந்த பெல் ஐக்கான் ஒன்று இருக்குதான், அதையும் அமுக்கி விடுங்க.